ஆதிமூல சத்குரு வீரபோக வசந்தராயர் மகாலட்சுமி சுவாமியினுடைய ஆசீர்வாதம் அனைவருக்கும். அன்பு சார்ந்த பக்தகோடி பெருமக்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய அருளும் மகாலட்சுமி சுவாமியுடைய ஆசீர்வாதம். கலி காலம் களி முத்திக்கொண்டே இருக்கிறது. களி முத்துவதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், அநியாயங்கள் ரொம்ப பெருத்து போய்விட்டது. எங்கு பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, லஞ்சம், ஊழல் பெருத்து கிடக்கின்றது. குற்றம் செய்தவன் வெளியிலே சுத்தி கொண்டிருக்கின்றான். குற்றம் செய்யாதவர்கள் நிறைய தண்டனைக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். ஏன் என்று பார்த்தால், மாயை என்ற மயக்கத்தில் மயங்கி திரிகின்ற நேரம் இந்த காலம். பொய்யெல்லாம் உண்மையாய் தெரியும், உண்மையெல்லாம் பொய்யாய் தெரியும் மக்களுக்கு. ஏனென்று கேட்டால், கஷ்டங்கள் வருகின்ற போது எதை தின்றால் பித்தம் தெளியும் என்று அலைகிறாங்க. அதில் தான் போய் நிறைய மக்கள் மாட்டிக்கொள்கிறார்கள், சிக்கிக்கொள்கிறார்கள். உலகத்தில் குருமார்கள் பெருத்து விட்டார்கள். பகவான் நான் கலியுகத்தில் அவதாரம் செய்து வருகின்ற போது புற்றுக்குள் இருந்து வருகின்ற ஈசலை போல் போலிகள் நிறைந்து வழியும் என்று சொன்னார். அதுதான் இப்போ நடந்துட்டு இருக்கு. அதுதான் நடந்துட்டு இருக்கு. உண்மையாயிருன்னு சொன்னா யாருக்கும் பிடிக்காது. பொய் என்றால் இனிக்கும், உண்மை என்றால் கசக்கும். இந்த காலம் அப்படி.
ஆகையினால இனம் கண்டு கொள்ள முடியாது யாராலையும். அறிவது கடினம், உணர்வது எளிது. அதுதான் ஒரு ஜான் வயிற்றுக்கு அலைகின்ற உயிரே உன்னிடம் உழைப்பும் இல்லையடா, உருவம் இருப்பதை மறந்து திரிகின்றாய். உழைப்பதற்கு ரெடியா இல்லை யாருமே. என்ன காரணம்? பக்கத்து வீட்டுக்காரன் 1 கோடி ரூபாய் கார் வாங்கியிருக்கான், நம்ம ஒரு 10 லட்ச ரூபாய் கார் வச்சுருக்கோம். அதை வச்சு வாழ கற்றுக்கிட்டால் அவன் மனிதனாய் மனிதருக்குள் மாணிக்கமாய் வாழ்வான். 1 கோடி ரூபாய் கார் வச்சிருக்கவனை பார்த்து நான் 10 கோடி ரூபாய் கார் வாங்க வேண்டும் என்று சொன்னால் அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்கிறது. அதாவது ஆடு இருக்கின்றது, அந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா வால் ஆடிக்கொண்டே இருக்கும். அதனால தான் பகவான் ஆட்டுக்கு வாலை அளவாக வைத்திருக்கின்றான். இல்லைன்னா ஆடும், அதிகமாக ஆடும். அதே மாதிரி மனிதன் என்ன பண்றான்னா, 4 நிலை என்பது, ஒரு நிலை என்பது, இரண்டாவது நிலை என்பது, மூணாவது நிலை என்பது, நான்காவது நிலை என்பதுதான் ஞானக்கண் அறிவு திறக்கும். ஒரு அறிவு, இரண்டறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு, ஏழறிவு, எட்டறிவு சொல்றாங்க. அந்த எட்டறிவுக்குள் மனிதன் போக முடியல. மனிதன் இன்னைக்கு எப்படி இருக்கான்னு கேட்டீங்கன்னா, ஒன்னாம் அறிவிலிருந்து இரண்டாம் அறிவு, மூணாம் அறிவுக்கே போகாமல் இருக்கின்றார். நான்காம் அறிவுக்கு போய் ஐந்தாம் அறிவுக்குள் போயிட்டேன்னு சொன்னால் இறைவன் உன்னை தேடி வருவான். இந்த இரண்டாம் அறிவோட மூணாம் அறிவுக்குள்ள போறதுக்குள்ள நீ என்ன சொன்னா இறைவன் நீ தேடி அலைந்து கொண்டே இருப்பாய். உன்னால் இறைவனை கண்டுபிடிக்க முடியாது. அதாவது புத்தன், இயேசு, காந்தி பிறந்தான் இந்த உலகை திருத்துவதற்காக. இவர்கள் திருந்தவில்லை, மனம் மாறவில்லை என்று இறைவன் பார்த்து கொண்டிருக்கின்றான், கவனித்துக் கொண்டிருக்கின்றான்.
இறைவன் உன் அருகில் இருந்தாலும் நீ அறிவதற்கு உனக்குள் இருக்கின்ற மனம் இருக்கல்லவா, மனதை நீ தூய்மைப்படுத்த வேண்டும், சுத்தப்படுத்த வேண்டும். தவம், தேனம், யோகாசனம் இதையோட செய்வதோட உன்னுடைய மனதை சுத்தம் பண்ணிட்டே வா. இறைவன் படைப்பில் எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதுதான் இறைவனுடைய நோக்கமே தவிர, கள்ளம் கவடமில்லாத நெஞ்சினில் இறைவன் சுடரொளியாயிருப்பான். நீ என்னதான் பண்ணாலும் கள்ளம் கவடமா இரு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மனிதன் பேசுகின்ற வார்த்தைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா இறைவனுக்கே புத்தி சொல்லி கொண்டிருக்கின்றான். இறைவன் நாம் சொன்னால் கேட்பான் என்று நினைத்து கொண்டு மனிதன் பக்திக்குள் இருக்கின்றார்கள். பக்திக்குள் இருக்கின்றார்களே தவிர முக்திக்குள் போகாட்டி பரவாயில்ல, நீ முதன்மையானவனா இருக்கிறதுக்கு முயற்சி செய். இறைவனுடைய அருள் உனக்கு இயற்கையாகவே இறைவனுடைய அருள் அந்த எனர்ஜி உள்ள இறங்கும். அண்டத்தை ஆண்டு கொண்டிருக்கின்றவன் கல்கி. அண்டம் கல்கிக்குள் இருக்கின்றது, கல்கி அண்டத்துக்கு மேலே இருக்கின்றார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன் என்று கேட்டால், இந்த மனிதனுடைய மனநிலை எப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்காடி நாய் மாதிரி ஆடிக்கொண்டிருக்கிறது. அங்கும் இங்கும் எங்கும் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த ஓட்டத்தை நிறுத்த வேண்டும், ஒரு நிலைப்படுத்த வேண்டும், ஒரு நிலைப்படுத்த வேண்டும். கல்வி அறிவு என்பது கருகிட்ட வேலை செய்யாது. இயற்கையான உணர்வோடு நீ இருக்கின்ற போது உனக்கு தெளிந்த நீரோடை போல் நீ இருப்பாய், தெளிந்த மனமாய் நீ வாழ்வாய். எல்லா மதத்திலையும் ஜாதியிலையும் மூலம் பிறந்து வருகிறது, அவர்தான் கடவுள்.
அந்தந்த ஜாதியில பிறக்கின்ற போது அந்த ஜாதிக்காரவங்க என்ன செய்யறாங்கன்னா உடனே உணர்வதில்லை. காலப்போக்கில் எப்படி இருக்கிறார், எப்படி வாழ்கிறார், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதெல்லாம் மனிதன் ஆராய்ச்சி செய்வான், ஆய்வு செய்வான். ஒரு நாள் ஒரு நொடியில் அது முடிவுக்கு வரும். புத்த மதத்தில் பிறந்தால் அந்த ஜாதி என்னவோ அந்த ஜாதி பேரை சொல்லி என் கடவுள் என் மதத்தில் பிறந்தார்பாங்க. சீசஸ் இயேசு உன்னுடைய மதத்தில் பிறந்தால் சீசஸ் என்னுடைய கடவுள், எனக்கு சொந்தம் என்பார்கள். அல்லாஹ் இஸ்லாமிய மதத்தில் பிறந்தால் எல்லாம் என்னுடைய கடவுள், எல்லாமே அல்லாஹ் தான் என்று சொல்வார்கள். கிருஷ்ணன், ராமன், வாமன் இந்த மாதிரி இந்து மதத்தில் பிறந்தால் பிறந்திருக்கார், இதுதான் கடைசி. அவர்கள் என்னுடைய மதத்திலே அவர் பிறந்து விட்டார் என்று இவர்கள் சொல்வார்கள். ஒட்டு மொத்தமாக எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாம் ஒன்றே ஒரே நிலையில் நிற்கக்கூடியதுதான் இந்த யுகம். எல்லா யுகத்திலும் இறைவனை பார்க்க வேண்டும்னா தவம் பண்ணணும், நிறைய பூஜை புனஸ்காரம் பண்ணணும். இந்த யுகத்துல நீ எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. உண்மையான மனதோடு நீ இருக்கின்ற போது, படைத்தவன் உன்னருகில் இருந்த போதுமே தினம் தினமும் புலம்புவதேனும் மானிடா, மனதை கொஞ்சம் சுத்தம் செய்யடா, பரம்பொருளை நெய்யும் அறியலாம் என்கிறார் பகவான். உனக்குள் இருக்கின்றான் இறைவன், எனக்குள் இருக்கின்றாய் நீ. பரம்பொருள் உனக்குள் இருக்கின்றது, நீ ஜீவன், ஜீவாத்மா. அதான் உனக்குள் நான் இருக்கின்றேன், எனக்குள் நீ இருக்கின்றான். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. இதுக்கு மேல வார்த்தைகள் எதுவும் சொல்ற ஏதாச்சும் இருக்கா? அதை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இன்று உலகத்தில் எத்தனையோ குருமார்கள் வழிகாட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த வழிகாட்டுவதில் என்ன அர்த்தம், திருத்தம், புரிதல் என்று உங்களுக்கு தெரியாது. இணைக்க இணைக்க பேசுவாங்க. பேசி கடைசியில கொண்டு போய் இனிச்ச வாயில் ஆக்கிடுவான். இனிச்சிட்டு இருக்கும் ஃபர்ஸ்ட், கடைசியா வந்து அவ்வளவுதான், அழிவு நோக்கி கொள்வார்கள். ஏன்னா இந்த அறிவு புதுப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் எல்லா யுகத்திலையும் ஒருத்தர் பேசினார் அப்படின்னா அந்த வார்த்தைக்கு அதுக்கு ஒரு துணையாக இருந்து அவர்கள் அந்த வார்த்தையை எடுத்துரைப்பார்கள். இந்த கலியுகத்தில் சர்வசால படித்தவனும் புரிந்து கொள்ளலாம், படிக்காதவனும் புரிந்து கொள்ளலாம். தெளிவுரை ஆற்றுவார் அப்படின்னா உன் மனதை தெளிவுபடுத்தி உரையாற்றி உன் உள் பூந்து உன்னை ஒளியாக்க நினைக்கின்றார் இறைவன். அவ்வளவுதான். அதை புரிந்து நீங்க செயல்பட வேண்டும். எல்லா குருமார்களையும் பார்க்கிற மாதிரி என்னை வந்து பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா ஆடம்பரம், அதாவது ஷோ, இது எல்லாம் காட்டுவார்கள். காட்டும் போது மனிதன் என்ன நினைப்பானா, ஓஹோ இங்கதான் சக்தி அதிகமாக இருக்கிறது என்று நினைப்பார்கள். ஒரு அழகான வண்ண வண்ண விளக்குகள் எரிகின்ற போது அந்த விளக்கினுடைய வெளிச்சத்தை பார்த்து, அந்த இடத்தை பார்த்து, அடடா இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது என்று சொல்வார்கள். சூரியன் இருக்கின்றது, வானத்திலிருந்து அனைவருக்கும் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறது, கதிர்வீச்சுக்கள். அதேபோல் இயற்கை ஒரு மனிதனாக ஒரு மகான் இந்த பூமியிலே உதித்திருக்கின்றார். அவர் பூமியிலிருந்து ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறார் அனைவருக்குமே. சொல்லால், பார்வையால், அசைவால், கருணையால் கொடுத்து கொண்டிருக்கிறார். மேலிருந்து பார்த்தா அனைவருக்கும் தெரியும், கீழிருந்து போற வெளிச்சங்கள் தெரிவதில்லை. தெளிந்தவருக்குத்தான் நான் யார் என்று தெரியும், தெரியாதவர்கள் என்றும் தெரிய முடியாது. வானத்திலே சூரியன் வருகின்றது, அந்த மூடு பனி பிடிச்சுக்குது, வெளிச்சம் அப்படி ஆஃப் ஆயிருது. அதற்கப்புறம் அந்த மேக மூட்டங்கள் அனைத்தும் கலைந்து போனதுக்கப்புறம் அந்த சூரியன் பிரகாசமாக இருக்கின்றது. ஆகையினால களி கிட்டத்தட்ட முத்தி நெருங்கிவிட்டது. ஆகையினால நிறையா பசி, பஞ்சம், பட்னி, கஷ்டங்கள், ஆழி பேரலை, அடாத பேயும் விடாத மழை, பொருளாதாரங்கள் அனைத்தும் ஜம்பித்து போகக்கூடிய காலம் வந்துருச்சு. ஆகையினால இறைவனை குறை கூறாதீர்கள். உங்களிடத்தில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்து, உங்களுக்குள் இருக்கின்ற அழுக்குகளை எல்லாம் நிவர்த்தி செய்து தெளிவாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், நீ தவம் பண்ண வேண்டாம், ஜபம் பண்ண வேண்டாம், உண்மையாக இருக்க கற்றுக்கோ, எல்லாம் நல்லபடியாக இருப்பீர்கள். திருஞான சம்பந்தரும் கூட 5 வயது குழந்தை அது. அந்த குழந்தை என்ன சொல்லியிருக்கு பார்த்தீங்கன்னா, எண்ணத்தில் நல் எண்ண வேண்டும், வண்ணத்தில் நல்ல வண்ணம் வாழ்வார் அப்படின்னு சொல்றார். அப்ப எண்ணத்தில் எண்ணம் நல்ல எண்ணம் வேண்டும், எண்ணம் போல் வாழ்வா என்று சொல்கின்றார். அது எப்படி சொல்கின்றார்? அவருடைய வார்த்தை அல்ல, மூலம் அவருக்குள் புகுந்து அதை சொல்ல வைக்கின்றது, அவ்வளவுதான். எல்லா மதத்தையும் ஒன்றிணைத்து வாழ வேண்டும் அப்படின்னு தான் இந்த கலியுகத்தினுடைய நிலைப்பாடு, உறுதியான செயல்பாடு. ஓடை இருக்கிறது, வாய்க்கால் இருக்கிறது, நதிகள் இருக்கிறது, சாக்கடை இருக்கிறது, எல்லாம் உருண்டோடுகின்ற நீர் எல்லாம் எங்கே போய் சேருகிறது என்று சொன்னால் கடலுக்குள் போய் சேருகின்றது. அந்த கடல் அது சாக்கடை இது இதுன்னு ஓரங்கட்டுவதில்லை, எல்லாம் அங்கே போய் சங்கமிக்கிறது, கடல் ஏற்றுக்கொள்கிறது. ஆங்காங்கே இருக்கின்ற தூசுகள் மாசுகள் அனைத்தையும் கரை ஒதுக்கி விடுகிறது, அது தெளிந்து கொள்கிறது. அவன்தான் இறைவன் என்பதை புரிந்து செயல்படுங்கள். அனைவருக்கும் ஆசீர்வாதம். அனைத்து மக்களும் நீங்கள் மட்டும் இதை கேட்டு வைத்து கொள்ளாமல் பிறருக்கும் ஷேர் செய்து அனைவருக்கும் கவனிக்க செய்யுங்கள், உள்ளத்தில் உறுதிப்படுத்துங்கள் என்று சொல்லி, வாழ்க சத்தியம், ஜெயிப்பது நிச்சயம், வாழ்க தமிழ். அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய சுவாமியோட ஆசீர்வாதம், மகாலட்சுமி அருள் உங்களுக்கு அனைத்து உள்ளங்களுக்குள் புகுந்து அனைவருக்கும் அருள் அளிக்கட்டும். ஆசீர்வாதம்.